ஏதோ ஒரு பிரச்சனை தான். இந்த போட் தான் முதலாவது.
நாங்கள் இதை ஒரு சிறப்புமிக்க படகு போட்டியாக தான் நாங்கள் வருடாந்தோறும் செய்து கொண்டு வருகிறோம்.
ஃபர்ஸ்ட் வராங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு போட் ஒன்று விழுந்துட்டுறா. வணக்கம், நானுங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, இப்போ நான் நிற்கிற இடம் வந்து மாதகல்ல மாதகல் கடற்கரை தான் போகிறோம். என்னத்துக்குன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து படகு போட்டி இருக்குது. வருஷம் வருஷம் வந்து கிராண்டாக நடக்கிற ஒரு படகு போட்டி இந்த வருஷம் வந்து நடக்குது. அதை தான் நாங்கள் பார்க்க வந்து நிற்கிறோம். இப்போ வந்து மத்தியான டைம் தான். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரியல. போய் பார்ப்போம் வாங்க படகு போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் இந்த சேனலுக்கு முதல் தரம் மாறதா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாளைக்கு நாளன்னைக்கு எல்லாம் வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி வேண்டிக் கொண்டு போகப்பட்டிருக்கிறது.
சாப்பாடு குடிக்கணும் போனால் அங்கே சாப்பிட்டு வரலாம். வேணா இந்த இடத்துல வந்து சர்பத் குடிக்கணும். சர்பத் ஒன்று வரும்
விழிப்போடு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது பொருட்கள் உங்களுக்கு மக்களுக்கு
ரெண்டு கா அண்ணா ஆனா அண்ணா அண்ணா இதுக்கே கொண்டு போகணும். ஒரே நேரத்தில் ரெண்டு கப்பில் சர்பத் வேண்டியாச்சு. நெல்லிக்கிற சரா இந்தா நல்லா இருக்குண்ணா. அங்கால வந்து சாப்பாடெல்லாம் குடிக்கணும் நிறைய பேருக்கு.
கடலிலே நீராடுகின்ற செயற்பாடு முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏதாவது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் நீங்களே பொறுப்பாங்க. அதே போல
ம் அடிக்கிற வேலைக்கு நல்லா இருக்கு. அங்கால எல்லாம் நிறைய பேர் வந்து நிற்கணும் படகு போட்டியும் பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த தேவாலயத்தை பார்த்து நிற்கணும், கும்பிட்டு நிற்கணும். நாங்கள் வந்து சர்பத் குடிச்சிட்டு அப்படி அங்கால போவோம். அங்கால இல்லாமல் என்ன நிகழ்வு நடக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
மாதத்தில் இந்த சூழ்நிலை அரசு விளையாட்டுகள்
இந்த இடத்துல வந்து நெல்லிக்கரசு எல்லாரும் குடிக்கணும். நிறைய பேர் வந்து இதில் குடிச்சோம் நிற்கணும். இதில் வந்து பாருங்க, அங்கே வந்து அந்த அண்ணா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வந்து பரிமாறிக்க நிற்கிறார். இந்த லைன் இங்காலி லைன் அங்கால லைன். இந்த இந்த வேன்ல எல்லாம் சாப்பாடு தான் கொண்டு போய் இதுக்கே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இங்கால இடம் எல்லாம் வந்து சாப்பிடணுன்னு தான் நிற்கணும்.
பிந்தி வந்து விருந்தை பெற்றுக் கொள்ளாதவர்கள் யாரும்.
அப்படியே இங்கே வந்து சாப்பிட்டு முடிஞ்சோன்னா அப்படியே வந்து படகோட்ட போட்டி வந்து தொடங்கிடுமா. அப்படி நாங்கள் கடற்கரை பக்கம் போய் பார்ப்போம். இந்த இடத்துக்கு எல்லாம் நாங்கள் உள்ளுக்கு வரையில, அது ஏன்னா நேற்று பூசை நடந்ததால். இப்போ வந்து இந்த இடத்தெல்லாம் பார்க்கலாம். இதில் ஒரு வசனம் ஒன்று இருக்கு பாருங்க, நாமே அமல உட்பவம் அப்படி இருக்கு. அதுக்கு வந்து அர்த்தம் வந்து என்னென்னு தெரியா, தெரிஞ்சாக்கள் அப்படியே கமெண்ட் பண்ணிவிடுவோம். போட் ரேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிற இடம் வந்து அதில் தான். அந்த அதில் நிற்கிது பாருங்க போட். அந்த போட் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போட் ரேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அந்த ரேஸை பார்க்குறதுக்காண்டி நிறைய பேர் இதில் வந்து இப்போ காத்திருக்கணும். அதில் ஒரு போட் போகிற ஸ்பீட்டை பாருங்க. அதே ஸ்பீட்டில் தான் போட் ரேஸ் வந்து நடக்க போகுது. சின்ன படிகளை பாருங்க, சில ஒரு மூணு பேர் வந்து அதுக்கு நீந்தி கொண்டிருக்கிறாங்க.
எல்லா போட்டும் வந்து சும்மா தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஸ்டார்ட் ஆகலை, போட்டி இன்னும் தொடங்கலை. அதுக்கு முன்னமே சும்மா போட்டில் ஓடி தெரிஞ்சு நிற்கணும் சில பேர். வெயில்னா பயங்கர வெயிலாக இருக்குது. இப்போ நாங்கள் படகு போட்டி தான் பார்க்க போய் நிற்கிறோம். கன நேரம் அதுலேயே நின்றது. அந்த இடத்துல எல்லாம் நிறைய பேருக்கு அன்னதானம் எல்லாம் கொடுத்தது. நாங்கள் சாப்பிடல, ஏனெண்டா ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம் வீட்டு, அதனால் இங்கே சாப்பிடல. குறுக்கு வழியை பயன்படுத்தி படகு போட்டி நடக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த இடம் இதுதான். இதால் போகிறது கிட்ட, அதால் தான் இதால் போகிறோம். ரோட்டாலையும் போகலாம். அப்படியே போட் ரேஸில் போட்டிக்கு ஓடுறதை விட சும்மா பண்ணுக்கு ஓடுறாங்கெல்லாம் கூட இதில் பாருங்க. இதெல்லாம் சும்மா ஓடிக்கொண்டிருக்கிறோம். போட் ரேஸ் இனிமே ஸ்டார்ட் ஆகலை. இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு போட்டுக்குள்ளே இருக்கிறோம். சுற்றி வர வெயிலாக தான் இருக்குது. ஐயோ, இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேலே போட் வந்து ரேஸில் வந்து இணைதான். அதே மாதிரி இப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. முதலாவது வந்து இருபத்தஞ்சு குதிரை வேலு கொண்ட போட், அதுக்கு வந்து இப்போ போட்டி போய் நடக்க போகுது. ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட இதுலேயே நிற்கிறோம். படகு போட்டி தொடங்குது தொடங்குதுன்னு சொல்லிச்சின்னா என்ன வந்து தொடங்கலை. போட்டிக்கு வந்து தயாராக சொல்லி சொன்னவே ஒரு அரை மணி நேரம் ஆகிட்டு அந்த போட்டிக்கு போகிற போட்டி எங்கள் அணையில் ஒன்று எங்கள் அணையில் மக்களோட மக்களாக இதுக்கு நிற்கிறோம். அங்கே வந்து வெயில், கடற்கரை வெயில் இப்போ அப்படி வெயிலாக இருக்குது. அதில் வந்து ஒரு கூடாரம் உண்டு, அதில் தான் நிற்கிறோம். போட்டி என்ன தொடங்கலை. தொடங்க உங்களுக்கு நான் மிச்ச வீடியோ நான் காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. முதல் மூன்று இடத்துக்கு வர போட்டு வந்து என்ன ப்ரைஸ்ண்டா, நாற்பது கோஸ் படகுக்கு வந்து என்ன மாதிரி என்ன, இப்போ ஃபஸ்ட்டு வாராங்களுக்கு வந்து எண்பதாயிரம், செகண்ட் வாராங்களுக்கு ஐம்பதாயிரம், மூன்றாவது வாராங்களுக்கு இருபத்தையாயிரம். அடுத்து வந்து இருபத்தஞ்சி கோஸ் பவர் கொண்ட போட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வாராங்களுக்கு வந்து எழுபத்தையாயிரம், செகண்ட் வாராங்களுக்கு ஐம்பதாயிரம், மூன்றாவது வாராங்களுக்கு இருபத்தையாயிரம். சரி, ரேஸை பார்க்கலாம்னு நாங்கள் இதில் நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோம். ரேஸை பார்க்க அந்த ரேஸ் ஓடுற போட்டை விட சும்மா ஒரு போட் தான் நிறையவே இருக்குது. எல்லாரும் வந்து சும்மா இப்போ போட்டில் ஓடிக்கொண்டு நிற்கிறோம். இதில் பார்க்குற போட்டெல்லாம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஓடணும் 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 சும்மா தான். வெளியில இந்த போட்டெல்லாம் வந்து போட்டி கொடையில சும்மா பண்ணுக்கு ஒரு போட் தான் ஃபுல்லாக ஓடி கொண்டு இருக்கு. போட்டி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் வந்து வேறங்க, இது வந்து இருபத்தஞ்சு குதிரை வேலு கொண்ட படகு. இதில் வந்து போட்டி வந்து இதில் வந்து நிற்கணும். இப்போதைக்கு வந்து ரெண்டு போட் இதில் வந்து ரெடியாக நிற்கணும். அதே மாதிரி மிச்ச போட்டை வந்து கரையிலேருந்து கொண்டு வரினோம். அதில் வரங்க, அதில் நிற்கிற போட்டெல்லாம் வந்து இப்போ போட்டிக்கு வந்து வரப்போகுது. போட்டு ஓடைக்கு எல்லாம் இதில் ஒரு தம்பியை பாருங்க, இந்த கோணுதுற சத்தத்தை எல்லாம் கேட்பீங்க. போட்டியை வந்து தொடக்கிறதுக்காண்டி இதில் வந்து ஃபாதர் வந்து போர்டில் ஏற்றி கொண்டு கூட்டி கொண்டு போயிடும். இதில் பாருங்க, முதலாவதாக வந்து இருபத்தஞ்சி கோஸ் பவர் கொண்ட போட் போட் வந்து இப்போ போட்டி ரெடியாக நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு போட்டு கிட்ட நிற்கிது. இப்போ இதில் பார்ப்போம் எந்த போட் வந்து ஃபஸ்ட்டாக வருதுன்னு பார்ப்போம். கடற்கரை சைட் பக்கம் அப்படியே மக்களை பாருங்க. படகு போட்டியை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கணும். இது ஃபுல்லாக ஒரு மக்கள் கூட்டமாக தான் இருக்குது. எங்கால எல்லாம் பாருங்க அப்படியேண்டு படகு போட்டி தொடங்க போகுது நிற்கிறேன். ஆ ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஆறு இல்லை ஏழு படியா பாரு, ஏழு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு தானே.
ரெண்டு நாலு ஆறு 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 ஆறு. அப்போது அதில் ஒன்று ரெண்டாவது போட்டுது, அது வந்து போட்டிக்கு நிற்கலை. இப்போ ஆக மொத்தம் வந்து இப்போ ஒரு ஆறு போட் போக போகுது. ஸ்டார்ட்லேருந்து டீசல்லாம் முடிய போகுது போட்டுன்னு. ஃபாதர் வந்து கொடியை வந்து காட்டினா தான் போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். இன்னும் இது வரைக்கும் கொடியை காட்டவே இல்லை, காட்டிட்டார். போட் வந்து ரெடி, ஸ்டார்ட் ஆகிட்டு போட் போகிற ஸ்பீட்டை பாருங்க, என்ன ஸ்பீடில் போகுதுண்டு. இதில் வந்து எது வின் பண்ண வேண்டியது தெரியல, பார்ப்போம். எல்லோரும் நல்லா என்கரேஜ் பண்ணினோம். போட் வந்து திரும்ப வருது பாருங்க. எல்லாரும் வந்து வரவேற்கணும் நல்லா. போட்டு போட்டு ஸ்பீடை பாருங்க, என்ன ஸ்பீடில் போகுதுண்டு. இதில் வந்து எந்த போட் ஃபஸ்ட்டாக வருதுன்னு தெரியல. ஆ முன்ன கொண்டு வருது, பார்ப்போம். போட்டுன ஸ்பீடை பாருங்க. இந்த போட்டு தான் வந்து இப்போ ஃபஸ்ட்டாக போகுது. காற்று சத்தத்துக்கு ஒன்றுமே கேட்காது. போட் வர ஸ்பீட்டை பாருங்க. தண்ணியில் முட்டி முட்டாமல் தான் வருது. அப்படி ஒரு பவரில் போட் போகுது. என்ன ஸ்பீட் என்ன, ஐயோ. இதில் வர போட் வந்து கடைசியாக வருது. முதலாவது வர போட். ரெண்டாவது ரவுண்ட் முடிஞ்சு இப்போ போட்டி வந்து முடிவு முடிவுக்கு வர போகுது. இதில் வரவங்க இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் நல்ல ஒரு ரேஸில் தான் வரையணும். எங்கேடா போட்டை காணவே இல்லை. அடே வெடியடா.
முதலாவது வர்ற போட்டை பாருங்க. இந்த போட் தான் முதலாவது. டே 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 என்னடா இது ஃபஸ்ட்டு. அடுத்த வந்து ரெண்டாவது ரெண்டாவது வர்ற போட்டு. இது ரெண்டாவது போட்டு இல்லாடி என்னடா இது சும்மா ஒரு ரெண்டுமா. இந்த போட்டு தான் முதலாம் இடத்தை பெற்றிருக்கு இன்றைக்கு. இருபத்தஞ்சி ஹோர்ஸ் பவர் கொண்ட போட் தான் இது. அடுத்த இந்த போட்டை பாருங்க. இது வந்து ரெண்டாவது. ஓகே, என்னடா ஒருத்தர் சத்தத்தையும் காணல, எல்லாரும் அமைதியாயிட்டோம். முதலாவது வந்த போட்டுக்கு வந்து அதில் பாருங்க எல்லாரும் வந்து கத்தி வரவேற்கணும்.
இவ்வளோ நான் இப்படி முடிஞ்சு.
இல்லை இல்லை, இது வந்து இருபத்தஞ்சி கோர்ஸ் பவர் போண்டது, என்னமோ நாற்பதுக்கு இருக்குது. போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு. ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஒரு போட் வந்து சிங்கள மொழி பேசுகிற அண்ணா இதில் வந்து போட் வந்து போட்டிக்கு வந்து ரெடியாகி நிற்கணும். அதே மாதிரி அங்கால போட்டெல்லாம் நிற்கிது. இதில் வந்து மொத்தமாக ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு போட் வந்து இப்போதைக்கு ரெடியாகி நிற்கிது. பாப்போம் போட்டி என்ன மாதிரி உண்டு. பாருங்க, மொத்தம் எட்டு போட் வந்து இப்போ ரெடியாகி நிற்கிது போகிறதுக்கு போட்டிக்கு. இது வந்து நாற்பது கோர்ஸ் பவர் கொண்ட போட் தான். விசில் சத்தம் கேட்டோன்னா வந்து போட் போகிற ஸ்பீட்டை மட்டும் பாருங்க, அப்படி ஒரு ஸ்பீடில் போகும். வேண்டாம், இது வந்து கோர்ஸ் பவர் கூடின போட் வந்து அதால் வந்து கொஞ்சம் நல்ல ஸ்பீடாக தான் போகும். போட் போகிற ஸ்பீடை பாருங்க, போட்ன ஸ்பீட்டுக்கு போட்டே மேலே போயிட்டு உண்டு பறக்குது போட் அப்படியே. ஒரு போட் வந்து முந்த போகுது, முந்திட்டு கிட்ட முந்திட்டு போட் வந்து அதில் ஒன்று அப்செட் ஆகிட்டு. இது வந்து மூன்றாவது வந்து போட். இதில் வர போட்டை பாருங்க, இந்த போட் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. டேய் ஒரு போட் வந்து விழுந்துட்றா, டேய் போட் ஒன்று விழுந்துட்றா. அதில் ஒரு போட் ஒன்று வந்து விழுந்துட்டுது.
அந்த அண்ணா தான் வந்து இப்போ பெஸ்ட்டாக வந்திருக்கார்.
இதான் முதலாவது வந்து.
ஓ இதான் இதான்.
இதானே?
ம் என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை தான். முதலாவதாக வந்து அண்ணாவையும் காணையில், போட்டு ஒன்று அலையும் காணையில்.
புனித லூர்து அன்னை ஆலய திருவிழாவை முன்னிட்டு மாதகலில் வருடாந்தோறும் நடத்தி வரும் குதிரைவலு இருபத்தஞ்சி நாற்பது குதிரைவலுக்கு கொண்ட படகு போட்டிகளில் வருடா வருடம் நடத்தி வருகிறார்கள். அந்த வருடா வருடம் நடத்தி வரும் போட்டிகளில் நாங்களும் பங்கு பெற்றி இந்த போட்டிகளை எமது கிராமத்தில் வந்து இந்த பெருநாளை கண்டுகளிக்கும் மக்களுக்கும் இந்த கடலே தொழில் செய்கிற மீனவ சமுதாயம் என்ற அடிப்படையில் அதில் நானும் ஒருவனாக இருக்கிறபடியினால் இங்கே இந்த கடலோட்ட போட்டிகளில் இதை எங்களை நாங்கள் இதை ஒரு சிறப்புமிக்க படகு போட்டியாக தான் நாங்கள் வருடாந்தோறும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஓடிக்கொண்டு தான் வருகிறோம். போன வருடமும் எங்களோட போட்டு ஃபஸ்ட் அடித்து தான் இருபத்தஞ்சி குதிரை வலுவில் நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருந்தோம். இந்த முறையும் அதே மாதிரி இருபத்தஞ்சி குதிரை வலு கொண்ட படகு போட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டே அடித்து கொண்டோம். இது வந்து எனக்கும் நமது மீனவ சமுதாயத்துக்கும் கிடைச்ச ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் தான் நான் இதை கருதுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
நேரம் வந்து சரியாக ஒரு நாலு இருபதாகுது. விரைக புறா மாதிரி வந்து நாங்கள் போய் காலம் மாதிரி போகிறோம். ஏன்டா கடற்கரை சைடில் அப்படி ஒரு வெயில், வெயிலண்டா வெயில், அப்படி ஒரு வெயில். படப்பொடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்தது. அதில் இப்போ கடைசியாக நடந்த போட்டியில் வந்து ஒரு போட் வந்து விழுந்துட்டுது. அப்படியே வெட்டி ஒன்று வரைய விழுந்துட்டு அதில் பெருசாக அந்த வீடியோ நான் எடுக்கலைன்டா நான் இங்காலன்றதால இருபத்தஞ்சி ஹோஸ் பவர் கொண்ட போட் இருக்குது தானே, அதில் வந்து முதலாவதாக வின் பண்ண அண்ணா தான். நாற்பது ஹோஸ் பவரில் வந்து ரெண்டாவதாக வின் பண்ணியிருந்தவன். படகு போட்டி வந்து நல்லா இருந்தது. நீங்களும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. புதுசாக யாராச்சும் இந்த சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பாய், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.